அனைவருக்கும் வணக்கம். TNSTC வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். TNSTC வேலைவாய்ப்பில் என்ன நடந்துகிட்ருக்கு, அரசு போக்குவரத்து துறையில் அடுத்தடுத்த கட்ட அதிரடியாக சில விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். TNSTC பொறுத்தவரை இப்போ வந்திருக்கக்கூடிய அப்டேட் படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, DCC மெத்தட் படி எடுக்க போகிறாங்க, Driver கம் Conductor படி போஸ்டிங் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. இதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்ட நபர்கள் Conductor தனியாக வைக்கணும், Driver தனியாகவும் போஸ்டிங்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. அவங்க கோரிக்கை மற்றும் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலாக பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இந்த TNSTC அரசு போக்குவரத்து கழகத்தில் பொறுத்தவரை என்ன அப்படின்னாக்கா, அரசு போக்குவரத்து கழகத்தில் தற்போது வந்து டெண்டர் முறையில் தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து பண்ண போகிறாங்க. அதற்குண்டான ஒரு டெண்டர் விட்டுருக்காங்க. அதே மாதிரி பணி நியமனங்களும் பார்த்திங்க அப்படின்னாக்கா Driver மற்றும் Conductor போஸ்டிங்ஸ்க்கும் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒப்பந்த அடிப்படையில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதற்குண்டான தனியார் நிறுவனங்களிடம் பார்த்திங்க அப்படின்னா அதுக்குண்டான டெண்டர்ஸையும் விட்டுருக்காங்க எடுக்க சொல்லி. குறிப்பாக மா சென்னை சென்னை சிட்டியில் எடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மாவட்ட வாரியம் எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னது தற்காலிக கான்ட்ராக்ட் பேசிஸில் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இதை தாண்டி அடுத்த கட்டமாக பார்த்திங்க அப்படின்னாக்கா அப்ரெண்டிஸ் போஸ்டிங். அப்ரெண்டிஸை பொறுத்தவரை பார்த்திங்க அப்படின்னாக்கா technical, non technical, technical staff, non technical staff, driver, Conductor னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அப்ரெண்டிஸ்க்கான பயிற்சி வகுப்புகள் கொடுத்துருக்காங்க. அதற்குண்டான அறிவிப்பும் TNSTC தரப்புலேருந்து TNSTC, எஸ்இடிசி, எம்டிசி ஒட்டுமொத்த போக்குவரத்து கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதில் அந்தந்த இதுக்கு எஸ்டிசிக்கு எவ்வளோ, எஸ்சிடிசிக்கு எவ்வளோ, டிஎன்எஸ்டிசிக்கு எவ்வளோ, எம்டிசிக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம வீடியோஸாக ஆல்ரெடி போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. இப்போ TNSTC போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய இஷ்யூஸ். ஸோ இதுக்கு என்ன இஷ்யூஸ், இந்த தேர்வு நடக்குமா நடக்காதா, இது ஒரு கேள்வி இருக்குது. டிஎன்எஸ்டிசியில் Driver தனியாக எடுக்கணும், அதே மாதிரி Conductor தனியாகவும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருடைய கேள்வி ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஆனால் இப்போ அப்படி எடுக்காமல் DCC அப்படின்னு சொல்லிட்டு Driver கம் Conductor அப்படின்னு சொல்லி ஒரே போஸ்டிங்ஸாக எடுக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து பயணிகளுக்கும் பிரச்சனை, அந்த ப பேருந்து இயக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ப்ளஸ் இதனால் வந்து இஷ்யூஸ் பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வேலை செய்யக்கூடிய தொழிற்சங்கங்களே வந்து இது சம்மந்தப்பட்ட விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனால் அரசு மீண்டும் வந்து இந்த மாதிரியான ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, தற்போது Conductor Driver வேலைக்காக பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் காத்துட்ருக்காங்க. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த அப்பாயின்மெண்ட்டு நோட்டிஃபிகேஷனில் ஒரு அறிவிப்புக்கான அந்த இதே வரல. Driver தனியாகவும் Conductor தனியாகவும் விண்ணப்பிக்கக்கூடிய சான்ஸே இல்லை, நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், நீங்கள் DCC அப்படின்னு சொல்லி எப்படி எடுக்கலாம், இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அவங்க பாதிக்கப்பட்டது பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது சம்மந்தப்பட்ட நிறைய கோரிக்கை மனுக்கள் அமைச்சரிடம் கொடுத்தாங்க, கலெக்டர் அலுவலகங்களில் கொடுத்தாங்க, இது சம்மந்தப்பட்ட ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ திருநெல்வேலியில் போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்துக்கான ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயங்கள் நடக்க போகுது. நாளை நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு நீதிமன்றத்தில் இது சம்மந்தப்பட்ட வழக்கானது தொடுக்க போகிறாங்க. ஸோ வழக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஸ்டே ஆர்டர் வாங்க போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இந்த தேர்வு நடத்துவதிலிருந்து ஸ்டே ஆர்டர் வாங்கி இந்த தேர்வை ஸ்டாப் பண்ண போகிறாங்க அப்படின்ற அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் இப்போதைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அதிரடியாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது போக்குவரத்து துறையில் இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட அப்டேட்டில் இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஓவராலாக இருக்கக்கூடிய ஆல் எல்லா அப்டேட்ஸையும் நான் சொல்லிட்டேன் இந்த போக்குவரத்து துறையில். மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களோடு நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திக்கிறேன். நன்றி.